ஆளுமை, பர்சனாலிட்டி. ஆளுமை என்பதின் பற்றிய பொருளில் இங்கிலீஷில் நம்ம பர்சனாலிட்டின்றோம், தமிழில் வந்து ஆளுமை. ஆங்கிலத்தில் ஆளுமைக்குரிய வார்த்தை வந்து பர்சனாலிட்டி. இந்த பர்சனாலிட்டி என்ற சொல்லு எந்த சொல்லிலிருந்து வந்தது அப்படின்னு கேட்டாங்கனாக்கா, எந்த மொழியிலிருந்து வந்ததுன்னா லாட்டின், லாட்டின் லாங்குவேஜ், லத்தீன் என்ற சொல்லான பர்சனா, பர்சனா, பர்சனா அப்படின்றது தான் நம்ம லத்தீன் வேர்டாக பார்க்க பார்க்குறோம். கிரேக்கர்கள் இதை வந்து பொருளை வந்து கிரேக்கர்கள் எப்படி படுத்துனாங்க அப்படின்னா, பர்சனான்றது கிரேக்கர்கள் நாடகம் நடிக்கும்போது அணியக்கூடிய முகமுடி, மாஸ்க். ஏற்கனவே நம்ம பிஜிடிஆர்பி டெட் எக்ஸாமில் ஆளுமை என்ற சொல் அல்லது பர்சனா என்ற சொல் எந்த மொழியிலிருந்து தோன்றியது அப்படின்னு கேட்டிருக்கு, அது லத்தீன். அடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேயே பர்சனாலிட்டியினுடைய பொருள் என்ன அப்படின்னு, மீனிங் ஆஃப் பர்சனாலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது மாஸ்க் அப்படின்னு சொல்கிறோம். மாஸ்க், முகமுடி அப்படின்றது தான் நம்ம அதனுடைய பொருளாகும். பர்சனாலிட்டி என்ற ஆங்கில சொல்லின் பண்டைய பொருள் ஒருவனது பண்புகளை குறிக்கக்கூடிய வெளிப்புற தோற்றத்தை ஆளுமை என்று பண்டைய கால முறையில் வரைய பொருள் குறிப்பிட்டது. ஆனால் நவீன முறையில் ஆளுமையானது உடல் மற்றும் உளக்கூறுகளின் அடிப்படையில் நிர்ணயிக்கப்படுது. இப்போ நம்ம பண்டைய முறை அல்லது கற்கால முறைன்னு சொல்லும்போது ஆளுமை அப்படின்னாவே ரொம்ப ஃபேராக, ஒயிட்டாக, யார் அவருடைய மனது நிலையில் எப்படி இருக்கோ அதன் அடிப்படையில் இதுதான் பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம psychology after the seventeenth century, பதினேழாம் நூற்றாண்டுக்கு பின்பு உளவியல் என்ற பாடம் மிகப்பெரிய ஒரு பரந்த ஒரு பாடமாக மாற்றம் அடையும் போது இந்த பர்சனாலிட்டி என்பது ஏதோ வெளிப்புற தோற்றத்தை மட்டும் வச்சு அவங்கெல்லாம் பர்சனாலிட்டி பர்சன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இது அகம் சார்ந்த காரணியும் இருக்குது. நீங்கள் பார்த்துருக்கலாம், பெரும்பாலும் இப்போது எப்படி வந்து கண்டுபிடிக்கப்படுதுன்னா பர்சனாலிட்டியை ஒன்று physical appearance as well as the mental, உடல் சார்ந்து மற்றும் மனம் சார்ந்த காரணிகளை ப பயன்படுத்தி தான் சொல்லப்படுது.